அகிலமெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த இனிமையானதொரு பொங்கல் உங்கள் அனைவர் வாழ்விலும் இனிமையான பேரின்பத்தை கொடுக்கட்டும் என்று திருவருட் பிரகாச வள்ளல் பெருமானாரை வணங்கி, அந்த பெருமானாரின் பேரருளாலே உங்கள் வாழ்வியல் மென்மேலும் பல்வேறு விதமான சுகங்களையும் நன்மைகளையும் அடைந்து, இறைவனின் உண்மையை தெரிந்து, பக்தியால், ஒழுக்கத்தால், தயவால், ஜீவகாருண்யம் என்னும் பெரும் சுகத்தால், தவத்தால் உங்களுடைய வாழ்வு மென்மேலும் சிறக்க மீண்டும் ஒருமுறை இனிமையான பொங்கல் நல் வாழ்த்துக்களையும் நல் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.